முறையில் இன்னமும் புதுச்சேரி அரசாங்கத்தை, இந்த அரசாங்கத்தில் இருக்கின்ற அதிகாரிகளை நம்பி இந்த போராட்டத்தை ஜனநாயக வழியில் நடத்தி கொண்டிருக்கின்றோம். புதுச்சேரி மக்கள் அனைவரும் கொதித்து இருக்கிறார்கள். மிகப்பெரிய ஒரு கோபம் உருவாகி இருக்கின்றது. எங்க வீட்டு பெண்களை இங்க படிக்க அமைச்சா இங்க இருக்கிற வாத்தியார்கள் வந்து நீங்க வந்து படுக்க கூப்பிடுறீங்களா? நான் கூட சொல்லாத வார்த்தையை தமிழகத்திலிருந்து வரக்கூடிய ஒரு மிகப்பெரிய பத்திரிகை தன்னுடைய தலையங்க செய்தியா போட்டிருந்தது. படிச்சு பட்டம் வாங்க வந்தா நீங்க படுத்தாதான் பட்டம் கொடுக்கணும்னு சொல்றீங்கன்னு சொல்லி தலைப்பு கொடுத்திருக்காங்க. புதுச்சேரி அளவில் மக்கள் வந்து மிகப்பெரிய அளவில் வந்து குழப்பத்தை உருவாக்கியிருக்காங்க. இன்னைக்கு வந்து வெளி மாநிலங்கள்ல இருந்து இந்த மாநிலத்தை நம்பி இங்க இருக்கின்ற பல்கலைக்கழகத்துக்கு படிக்க அமைச்சிருக்கின்ற பெற்றோர்களுக்கு என்ன நிலை தெரியல. இன்னைக்கு வந்து இங்க இருக்கக்கூடிய வயசு வந்து இந்த விஷயத்தை வந்து மிக சாதாரணமா எடுத்துக்கின்னு அவளை வந்து நீங்க வந்து சஸ்பெண்ட் பண்ணியிருக்காரு. சஸ்பெண்ட் அன்னைக்கு நீங்க டிரான்ஸ்பர் பண்ணியிருக்காரு. ஒரு பெண்ணு மிக்க பாலியல் பலாத்காரம் பண்ண ஒரு ஆளை இத்தனை அரசியல் கட்சிகள் குரல் கொடுத்து இருக்காங்க. ஆனா அதை பத்தி எல்லாம் கவலைப்படாம இன்னைக்கு வந்து அவளை வந்து டிரான்ஸ்பர் பண்ணியிருக்காரு. அந்தமான் டிரான்ஸ்பர் பண்ணியிருக்காரு. இங்க நடக்கிற அநியாயம் பூரா புதுச்சேரி மக்களுக்கு எல்லாருக்கும் தெரியும். ஒரு ஒரு பேராசிரியர் பேரை சொல்லி என்னென்ன பிரச்சனை மாட்டிருக்கான்னு சொல்ல முடியும். இங்க இருக்கிற ஒரு பிடி வாத்தியார் என்ன அநியாயம் பண்ணிட்டு இருக்கான்னு இங்க இருக்கிறவங்களுக்கு பூரா தெரியும். அதுக்கு யார் யாரெல்லாம் உடந்தையா இருக்காங்கன்னு தெரியும். எந்தெந்த பேராசிரியர் மேல என்னென்ன கேஸ் இருக்குன்னு தெரியும். இன்னைக்கு ஒரு பொண்ணு வெளியில வந்து உண்மையை சொல்லி உலகத்துக்கு வந்து தெரியப்பட்டிருக்கு இன்னைக்கு. அதனால இன்னைக்கு புதுச்சேரி வந்து போராட்டம் நடந்து இருக்குது. எவ்வளவு பேரு தன் படிப்பு கெட்டுடுமோ, தன் குடும்பத்துக்கு கெட்ட பேர் உருவாயிடுமோ அப்படின்ற பயந்து எவ்வளவு பேர் சொல்ல வந்திருப்பாங்க. எவ்வளவு பிரச்சனைகள் இருக்குது. இங்க இருக்கிற இந்த டீம் கிட்ட, இன்டர்நெட் டீம் கிட்ட, இங்க இருக்க உள் விசாரணை குழு கிட்ட எவ்வளவு கம்ப்ளைண்ட் இது போல வந்திருக்குது, எவ்வளவு பேரை நீங்க விசாரிச்சீங்க, என்ன செஞ்சீங்கன்றத நீங்க ஒரு நல்ல அறிக்கையா சொல்லணும். இன்னைக்கு ஒரு பிரச்சனை வந்திருக்குது, அதே நீங்க ஆயக்கட்ட வேலை தான் இருக்கிறீங்க. இன்னைக்கு வந்து ஒரு பேராசிரியர் தப்பு இருக்காரு, இவ்வளவு பிரச்சனை நடந்திருக்குது. இங்க ஒரு எஸ்பி இருக்காரு, இதுக்கு இன்னும் ஒரு எஸ்பி போட்டிருக்காங்க. அந்த எஸ்பி என்ன பண்ணாரு? இவ்வளவு பெரிய குற்றம், சாதாரண விஷயத்துக்கெல்லாம் நமச்சிவாயம் சொல்லக்கூடிய எல்லா விஷயத்துக்கும் வழக்கு போடக்கூடிய அந்த எஸ்பி இவ்வளவு பெரிய பிரச்சனை நடந்திருக்குது. ஊரே இன்னைக்கு வந்து உங்க மேல கோபமா இருக்குது. இந்த பிரச்சனையில உங்களை யார் சொல்லி உங்களை யார் கையை கட்டியிருக்காங்க? இன்னைக்கு வந்து இவ்வளவு பெரிய அநியாயத்தை நீங்க வந்து கண்ண மூடி வேடி பார்த்துன்னு இருக்கிறீங்க, இவங்களை காப்பாற்றக்கூடிய முயற்சியில இருக்கிறீங்க. இந்த பாடம் வந்து மிகப்பெரிய அளவில் கற்றுத்தரப்படணும். இந்த பேராசிரியர்கள் தண்டிக்கப்படணும். இங்க இருக்க மாணவர்களுக்கு தான் நீதி கிடைக்கணும். இன்னும் புழுங்கி மனதளவில் வேதனைப்பட்டு வெளியே சொல்லாம இருக்கிறவங்களுக்குலாம் ஒரு வெற்றி கிடைக்கணும்னா இவங்கெல்லாம் கடுமையான முறை தண்டிக்கப்படணும். அந்த ஆசிரியர் பொறுப்புல இருந்து அவர் நீக்கப்படணும். அவங்க தண்டனை கிடைக்கிற அளவுக்கு இவங்க மீது வழக்கு பதியப்படணுன்றது தான் இங்க இருக்கிறவங்களுடைய கோரிக்கை. இன்னைக்கு தொடர்ந்து இன்னைக்கு புதுச்சேரியினுடைய ஆளுகின்ற இந்த அரசு, இந்த என்ஆர் அரசு, இந்த ரங்கசாமி அரசு வந்து இதை பத்தி எதுவும் கவலைப்படல. எங்கேயோ எதுவும் நடக்குதுன்னு நினைச்சிட்டு இருக்காங்க. இந்த பக்கம் தான் தேடி தேடி போறாங்க, அந்த பக்கம் தான் போறாங்க, டெய்லி போயிட்டு வராங்க, ஏதோ ஒரு வேலையா போயிட்டு வராங்க.
இங்க இருக்கிற அமைச்சர் வந்து பேரளவுல கூட்டினாரு. அதுக்கு என்ன நடவடிக்கை இருக்கிற அவர் தான் கல்வி அமைச்சர். இதுக்கெல்லாம் தாண்டி கவர்னர் தான் இதுக்கு வந்து சான்சலர், கவர்னர் தான் இதுக்கு முழு பொறுப்பு. புதுச்சேரி மாநில கவர்னர் தான். அவர் என்ன கீழ்ச்சாருன்றது தான் புதுச்சேரி மக்கள் கேட்கறாங்க. இவ்வளவு ஒரு பிரச்சனை நடக்குது, அவரு எல்லாரையும் கூட்டி பேசுறாரு. நீ கவர்னர் மாளிகைக்கு யார் யார் போறாங்கன்ற லிஸ்ட் எடுத்தீங்கன்னா புதுச்சேரியில எல்லாராலும் ஒதுக்கப்பட்டவங்க, வழக்குல உள்ளவங்க, மொட்டை பெட்டிஷன் போடுறவங்க, எல்லாம் உருப்படாத கேஸுக்கெல்லாம் நீ அப்பாயின்மெண்ட் போய் அரை மணி நேரம் வந்து பேசிட்டு வரலாம் இந்த கவர்னர்கிட்ட. ஆனா இந்த மாணவர்களுக்கு சந்திக்கிறதுக்கு டைம் கேட்டாங்க, அவங்களுக்கு கொடுக்கல. இந்த பேராசிரியர்கள் உங்களுக்கு கடைசி வரைக்கும் கொடுக்கல. இங்க இருக்கிற எஸ்பி என்ன பண்றாரு, அவங்கள பூரா தப்பிக்க விடுறாரு. கடைசி வரைக்கும் பார்க்கலாம் பார்க்கலாம்னு சொல்லி உட்கார வச்சுட்டு அவங்கள தப்பிக்க விட்டு இவ்வளவு பெரிய கலவரத்துக்கு போலீஸ் தான் காரணம். இவ்வளவு பெரிய கலவரத்துக்கு முதல்ல கூட்டு பேச வச்சிருந்தாங்கன்னா இவ்வளவு பெரிய பிரச்சனை வந்திருக்காது. நம்ம வீட்டு குழந்தைகளை வந்து நம்ம எதுக்கு அனுப்புறோம்? படிக்கணுன்றதுக்கோசம் அனுப்புறோம். இன்னைக்கு வந்து இந்த மூன்றாவது தலைமுறை நான்காவது தலைமுறை தான் இன்னைக்கு இந்தியா சுதந்திரம் அடைஞ்சதுல இருந்து இப்பதான் வந்து எல்லா பெண்களும் வந்து உயர்கல்வி படிக்கிறது வந்திருக்காங்க. இது போல தனியை முடிச்சவங்க உள்ள இருந்து இது போல அநியாயத்தெல்லாம் பண்றாங்கன்னா நாம ஒரு அளவுக்கு தான் பொறுக்கலாம். இந்த கேட்டை சாத்தி போலீஸை போட்டா நம்ம எல்லாம் தடுத்து நிறுத்த முடியாது. உரிய தண்டனையை இங்க இருக்கின்ற பல்கலைக்கழக நிர்வாகம் அவங்க மேல வழக்கு பதிவு செய்யறதுக்கு வந்து உடனடியா போலீஸை வந்து வலியுறுத்தணும். போலீஸ் வந்து இந்த கேஸை கையில எடுத்துக்கின்னு இமீடியட்டா வழக்கு பதிவு செய்யணும். இந்த அதிகாரிகள் வந்து சஸ்பெண்ட் செய்யப்படணும். இவங்களுக்கு வந்து அந்தமானுக்கு மாத்துறதோ, இங்க இதனுடைய துணை கிளையா இருக்கிற பல பகுதி இருக்குது. இங்க இன்னைக்கு வந்து சமுதாய கல்லூரி இருக்குது, காரைக்கால் இருக்குது, அந்தமான்ல இருக்குது. இங்க அநியாயம் பண்றது அங்க போட வேண்டியது, அங்க அநியாயம் பண்றது இங்க போட வேண்டியது, பிரச்சனை ஆஃப் பண்ற வேலையை பார்க்காம இவங்களெல்லாம் மக்கள் கல்லெடுத்து அடிச்சு சாவடிக்காத நிலைமை வரணும்னா உடனடியாக இந்த பல்கலைக்கழக நிர்வாகம் உரிய நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்று கேட்டு முடிக்கின்றேன். நன்றி.